ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் சிறுதானிய மிக்ஸ் என்கிட்ட வாங்கியிருக்கீங்க. எப்படி செய்யறது நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கான வீடியோஸ் தான் இது. ஒரு ஆளுக்கு 2 ஸ்பூன் போதும். 2 பேர் சாப்பிட்றதுக்காக 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு மடங்கு மாவுனா 3 மடங்கு அளவு தண்ணி சேர்த்துட்டு மாவை கட்டி இல்லாம கரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் ஸ்டவ்வை ஸ்லோலே வச்சு இதை கொதிக்க வைக்கணும். சுகர் கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க தான் அந்த சிறுதானிய மிக்ஸ் சாப்பிடணும் கிடையாது. நார்மலான பீப்புள் எல்லாருமே சாப்பிடலாம். ஹெல்த்தியும் கூட. சுக்கு சேர்த்து அரைச்சதுனால டேஸ்ட் ஃபிளேவர் சூப்பரா இருக்கும். நிறைய பேர் 21 பொருட்கள் போட்டு சிறுதானிய மிக்ஸ் செய்வாங்களான்னு தெரியாது. ஆனா நானே என் கைப்பட ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து வறுத்து மிஷின்ல அரைச்சி எடுத்துட்டு வந்த சிறுதானிய பவுடர் தான் இது எல்லாமே. கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். இதை டைரக்டா அப்படியே சாப்பிடனாலும் சாப்பிடலாம், இல்ல ஸ்வீட் போட்டு சாப்பிடனாலும் சாப்பிடலாம். நான் வந்து கொஞ்சமா நாட்டு சக்கரை சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட போறேன். நாட்டு சக்கரை தான் போடணும் இல்லை, சுகர், நாட்டு சக்கரை, அதே மாதிரி வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு பதிலாக சிறுதானிய மிக்ஸ் மட்டும் சாப்பிட்டு பாருங்க, நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். உங்களுக்கு வேணா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. எந்த ஒரு நாளும் சரி கொரியர் சர்வீஸ் பண்ணி தரோம். நிறைய பேர் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணா டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.